பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இரக்கமுள்ள எங்கள் தகப்பனே, உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியதாய் இருக்கிறதப்பா. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லியிருக்கிறீரே. ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் இரங்குகிற தேவனாய் நீர் இருக்கிறீர். அப்பா, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். ஆதி முதல் ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் மனித குலத்திற்கு கிடைத்திருக்கிறது. ஆதியிலே பாவம் செய்த பொழுது, இந்த பூமி முழுவதும் பாவமாய் இருந்த பொழுதும் நீர் மனுக்குலத்திற்காக இரங்கி இரக்கம் பாராட்டி இன்று வரை காப்பாற்றி வருகிறீர். சாமி, உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியதா இருக்கிறது அப்பா. அந்த இரக்கத்தை இன்றும் எங்களுக்கும் தாரும். உம்முடைய மகா இரக்கத்தை நம்பி நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம் அப்பா. எங்கள் குறைகள், பற்றாக்குறைகள் எல்லாவற்றையும், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவித பற்றாக்குறைகளையும் நீக்கி போடும் சாமி. பண பற்றாக்குறையினால் மிகவும் கஷ்டப்படுகிற எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம் சாமி. அப்படிப்பட்ட பண பற்றாக்குறைகளை நீக்கி போடும், ஆசீர்வதியும் சுவாமி. ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணும் ஆண்டவரே. பண பற்றாக்குறை தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும் சுவாமி. உம்முடைய கிருபை பெருகட்டும். ஏழைகளுக்கு இரங்குகிற நல்ல தகப்பனாய் நீர் இருக்கிறீர். அதனால் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். இந்நாள் வரை எங்களை காப்பாற்றியது போல எந்நாளும் ஒரு குறைவும் இல்லாமல் எங்களை காப்பாற்றி வழி நடத்தும் சாமி. பண கஷ்டப்படுகிற எல்லாரையும் நிறைவாக்கும். சிறு பிள்ளைகள் கஷ்டப்படுகிறவர்கள் இருப்பார்கள் சாமி, அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெரியோர்களையும் முதியவர்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒரு குறைவும் இல்லாமல் நிறைவான வாழ்வை அவர்களுக்கு தந்தருளும். உம்முடைய அளவற்ற இரக்கம் எங்களுக்கு கிடைக்கட்டும். ராஜாதி ராஜா இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் சதா சர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.